அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. قال الله سبحانه وتعالى في كلامه: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. وقال الله أيضا: ولا تقعدوا بعد الذكرى مع القوم الظالمين. صدق الله العظيم. சங்கைக்கும் மதிப்பிற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, சேலத்தில் கடை வைத்திருக்கிற Mumtaz fancy and gift centre என்ற கடையினுடைய ஓனர் அருமை நண்பர் முகமது லியாக்கத் அலி அவர்கள் என்னிடத்திலே ஒரு வினாவை வைத்தார்கள். சுன்னத்துல் ஜமாத் அப்பாற்பட்டவர்களுடைய தீய கொள்கை உடையவர் கூட்டத்தில் நாம் கொஞ்ச நேரம் உட்காரலாமா? சும்மா உட்கார்றதுனால எதுவும் தப்பு இருக்கா? அது சரியா ரைட்டா என்று என்னிடத்தில் கேட்டார்கள். அதற்கு அவர்களிடத்தில் சொன்ன ஒரு பதிலை நான் சொல்கிறேன். அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே யாத்தெதிருன் என்ற 11வது ஜுசூலே சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ வகூனு மா சாதிகின். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். எப்போதும் உங்களுடைய தொடர்பு நல்லோர்கள், சான்றோர்கள், சாலிஹின்களுடனேயே இருக்கட்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்னொரு ஆயத்துல சொல்கிறான், வலா தக்உது பஅத திக்ரா மால் கௌமத் தாலிமீன். உண்மை உங்களுக்கு தெரிந்த பிறகு அநீதியாளர்களுடன் நீங்கள் அமராதீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இதற்கு ஒரு உதாரணம், ஒரு சம்பவம் நான் சொல்லி காட்டுகிறேன். சில ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு கிதாபிலே ஒரு சம்பவம் படித்தேன். ஹஜரத் இமாம் தியாக செம்மல் கோமான் நபியின் குலம் தலைக்க வந்த கோமகன் ஹஜரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் காலத்திலே பகதாது நாட்டிலே மிகப்பெரிய ஒரு ஆலிம் இருந்தார். அவர் சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்தவர் தான், சாலிஹான மனிதரும் கூட. அவருடைய பெயர் எனக்கு மறந்துவிட்டது, கிதாபிலே படித்தேன், ஆனால் பெயர் மட்டும் மறந்து போச்சு, சம்பவம் நினைவில் இருக்கிறது. அவருக்கு ஒரு நாள் திடீரென வாயிலிருந்து துர்நாற்றம் வீசியது. இந்த துர்நாற்றம் போகுவதற்கு அவர் மருந்து மாத்திரை எவ்வளோ பண்ணார், ஆனா போகல. பல நாள் சிகிச்சை செய்தாலும், பல்லு தேய்ச்சாலும், கையால தேய்ச்சாலும், மிஸ்வாக்கு தேய்ச்சாலும், பிரஷ் வச்சு தேய்ச்சாலும், எப்படி தேய்த்தாலும் அவருடைய துர்நாற்றம் வாயிலிருந்து போகவில்லை. இந்த நேரத்தில் ஒரு நாள் அருமை எம்பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலே கண்டார். ஏன்னா அவர் சாலையான மனிதர் அல்லவா? அவர் போன்ற ஆட்கள் ரசூலுல்லாவை கனவுல காண்பதற்கு ஒரு பெரிய ஆச்சரியம் அல்ல. கனவிலே கண்டு ரசூலுல்லாவிடத்தில் கேட்டார், யார் ரசூலுல்லா? ரசூலுல்லாவுக்கு சலாம் சொல்லிட்டு கேட்கிறார், என்னுடைய வாயிலிருந்து துர்வாடை வீசுகிறது, நானும் எத்தனையோ மருந்துகள் மாத்திரைகள் போட்டு சிகிச்சை செய்தேன், ஆனால் அது வாடை போகவில்லை, இதற்கு என்ன செய்வது யார் ரசூலுல்லா என்று கேட்டார். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், நீங்கள் என்னுடைய அருமை பேரர் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கர்பலா களத்திலே கொலை செய்யப்பட்டார்களே, புழுதி கலந்த அந்த மண்ணிலே புரட்டி எடுக்கப்பட்ட அந்த சம்பவத்தை நீங்கள் வேடிக்கை பார்த்தீர்களா என்று கேட்டார்கள். ஆம் யா ரசூலல்லாஹ், நான் உங்கள் மீதும் உங்களுடைய குடும்பத்தார்கள் மீதும் அதிகமாக பிரியம் வைத்திருக்கிறேன், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அன்று நடந்த நிகழ்ச்சியை நான் வேடிக்கை பார்ப்பதற்காக ஹஜ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய எதிர்பார்ட்டி கூட்டத்தில் இருந்து நானும் ஒருவனாக இருந்து சம்பவத்தை பார்த்தேன். ஆனா ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுக்கு எதிராக நான் எந்த வகையான நடவடிக்கையும் செய்யவில்லை. அதே நேரத்தில் அவர்களுடைய எதிரிகளுக்கு ஆதரவாக நான் எந்த ஒரு செயலும் செய்யவில்லை. பொதுவாக அந்த கூட்டத்தோடு, எதிரிகளுடைய கூட்டத்தோடு கூட்டமா நின்று நான் என்ன நடக்கிறதுன்னு வேடிக்கைத்தான் பார்த்தேன் என்று அந்த ஆலிம் அவர்கள் ரசூலுல்லாஹ்விடத்தில் சொன்னார்கள். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் சத்தியத்திற்கு எதிராக இருக்கின்ற கூட்டத்தில் போய் நின்றதனால் அந்த கூட்டத்தினுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதில் நீங்களும் ஒருவராக ஆகிவிட்டீர்கள். அதற்காக அல்லாஹு தாலா உங்களுக்கு கொடுத்த தண்டனைத்தான் இது என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்து விட்டார்கள். சம்பவம் முடிந்து விட்டது. இதிலிருந்து நாம் என்ன தெரிகிறோம்? எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனிதமான அவர்களுடைய இந்த உலகத்தினுடைய பயணத்திற்கு பிறகு நம் கண்களை விட்டு அவர்கள் கபருக்குள்ளே மறைந்தாலும் இந்த உலகத்துல என்ன நடக்கிறது என்பது அவர்களுக்கு தெரிகிறது, பார்க்கிறார்கள். ஒரு பெரிய கூட்டத்தோடு கூட்டமாக நின்ற இந்த ஆலிமையும் ஹஜரத் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிகிறார்கள். இவருக்கு வாயிலிருந்து வீசுகின்ற அந்த துர் வாசனை எதன் காரணத்தினால் வந்தது என்பதையும் தெரிந்து அந்த ஆலிமிடத்துல கேட்கிறார்கள் என்றால், தீயோர்களுடைய கூட்டத்திலே நாம் என்றும் என்ன செய்யக்கூடாது, போய் ஒரு நிமிடம் கூட உட்காரக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பலா தகோது பாத விக்ராம் ஆல் கௌமத் தாலிமி. அநியாயக்காரர்களுடைய கூட்டத்தை பற்றி, அவர்களுடைய கொள்கையை பற்றி, அவர்களுடைய தவறுகளை பற்றி நீங்கள் தெரிந்த பின்னரும் அவர்களோடு போய் உட்காராதீர்கள் என்று சொல்கிறான். அப்போ உட்காராதீர்கள் அல்லாஹ் தஆலா இப்படி குர்ஆன்ல பல ஆயத்தை சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு வலா தர்கூனு இல்லல்லதீன தலமு ஃபதமஸ்ஸக்கு முன்னார் என்று இன்னொரு ஆயத்திலே அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான்.
வலா தக்கோதும் ஆகும் இன்னக்கும் இதம் மிசிலும், இப்படி இன்னொரு ஆயத்துல சொல்றான். நீங்க அவங்களோட போய் உட்கார்ந்தா நீங்களும் அவர்கள் ஒருவராக ஒருவரை போல் ஆகி விடுவீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இந்த ஆயத்து 5வது ஜுசுல வல்முஹ்ஸனாத்தினுடைய கடைசியில வருது. பொலா தக்கோது மாகும் இன்னக்கும் இதம் மிசிலுகும் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே அருமை பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரசூலை முழுமையாக நேசிக்கிற சுன்னத்துல் ஜமாஅத்துடைய கூட்டத்தில் நல்ல அகீதாவையும் கொள்கையையும் கொண்ட சுன்னத்துல் ஜமாஅத்துடைய கூட்டத்தில் மாத்திரம்தான் நாம் என்றென்றும் இருக்க வேண்டும். சுன்னத்துல் ஜமாத்திற்கு அப்பாற்பட்ட தௌஹீத் ஜமாத்து, தப்லீக் ஜமாத்து, ஜமாத்து இஸ்லாமி போன்ற எந்த ஒரு இயக்கத்திலும் நாம் என்ன செய்யக்கூடாது, கொஞ்சம் நேரம் கூட வேடிக்கை பார்ப்பதற்கு கூட அவர்களோடு உட்காரக்கூடாது. ஏன்னா 1400 வருஷமா இருக்கிற ஒரே கூட்டம் சுன்னத்துல் ஜமாத்து கூட்டம் தான். தப்லீக் ஜமாத்து கூட்டம்லாம் வந்து ஒரு 100 வருஷம்தான் ஆச்சு. தௌஹீத் ஜமாத்து அதை விட கொஞ்சம் கூடுதலாச்சு, அவ்வளவுதான். இப்படிதான் எல்லா கூட்டமும் பின்னால வந்த கூட்டம் தான். ஆனால் எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்து கியாம நாள் வரை இருப்பது சுன்னத்துல் ஜமாத்துடைய கூட்டம் மாத்திரம்தான். இன்னைக்கு உலகம் பூரா அவுலியாக்கள் இருக்கிறாங்களே, இவங்கெல்லாம் எல்லோரும் சுன்னத்துல் ஜமாத்துல தான் இருக்கிறாங்க. இந்தியாவினுடைய தலைவர் ஹதரத் ஹாஜா மொஹியுத்தீன் சிஷ்தி ரலியல்லாஹு அன்ஹு சுன்னத்துல் ஜமாத் தான். தமிழ்நாட்டினுடைய தலைவர் நாகூர் எஜமான் ஷாவுலமே நாயகம் சுன்னத்துல் ஜமாத் தான். அப்புறம் தபலே ஆலம் பாஷா திருச்சி நாயகம் சுன்னத்துல் ஜமாத் தான். இப்படி எல்லா அவுலியாக்களும் சுன்னத்துல் ஜமாத்துல தான் இருக்கிறாங்க, இருப்பாங்க. சுன்னத்துல் ஜமாத்துக்கு அப்பாற்பட்ட எந்த இயக்கத்திலும் அவுலியாக்களே கிடையாது. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பழைய காலத்திலே பனு இஸ்ரவேலர்களுடைய காலத்திலே குழப்பங்கள், குரான் ஹதீத்து மற்றும் அவர்களுடைய தௌராத்து வேதத்திற்கு எதிராக மக்கள் செயல்படாத காலமெல்லாம் அந்த பழைய பனு இஸ்ரவேல் காலத்திலும் இருந்த வலிமார்கள் சுன்னத்துல் ஜமாத்துல தான் இருந்தாங்க. உதாரணமா மரியம் அலைஹிஸ்ஸலாம், அவங்க நபி கிடையாது, வலியத்துல்லா தான், அல்லாஹ்வுடைய இறைநேச பெண்மணி, அவங்களும் சுன்னத்துல் ஜமாத் தான் இருந்தாங்க. அப்போ கொள்கையை கெட்டவர்களுடைய கூட்டத்தில எந்த அவுலியாக்களும் இருப்பதில்லை, வரவும் மாட்டார்கள். எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு புரிகின்ற ஆற்றலையும் சக்தியையும் தருவானாக. அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான சுன்னத்துல் ஜமாத்திலே நாம் என்றென்றும் இருப்பதற்கும் வலிமார்களை நேசிப்பதற்கும் இறைவன் தௌஃபீக் செய்வானாக. ஏனென்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹ் துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக வ ஹுப்ப மன் யுஹிப்புக வ ஹுப்ப அமலின் யுகர்ரிபுனி இலா ஹுப்பிக. யா அல்லாஹ், உன்னுடைய நேசத்தையும் உன்னை யார் யாரெல்லாம் நேசித்தார்களோ அவர்களுடைய நேசத்தையும் உன்னுடைய நேசத்தை எந்த நற்செயல்கள் பெற்று தருமோ அந்த நற்செயல்கள் செய்கின்ற நேசத்தையும் எனக்கு தருவாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ அல்லாஹ்விடத்தில் கேட்டதை போல் நாமும் இந்த துஆவை அடிக்கடி கேட்போமாக. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்பக வ ஹுப்ப மன் யுஹிப்புக வ ஹுப்ப அமலின் யுகர்ரிபுனி அலா ஹுப்பிக வஜஅல் ஹுப்பக அஹப்ப இலைனா மின் அன்ஃபுஸினா வ மாலினா வ அஹ்லினா வ மினல் மாஇல் பாரிதி.
வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.